அனைவருக்கும் வணக்கம். அந்த காலத்தில் சிவாஜி கணேசன் நடித்து வந்த ஒரு வசந்த மாளிகைன்ற ஒரு படம் எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல, கொஞ்சம் வயசானவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் ஒரு பாட்டு உண்டு, கலைமகள் கைப்பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ அப்படின்னு சொல்லி. அதில் நடுவில் ஒரு வரி எனக்கு ரொம்ப ஒரு பிடித்த வரி, சொர்க்கமும் நரகமும் நம் வசமே அப்படின்னு வரும். அதில் இன்னொரு லைன் இருக்குது, அப்புறம் சொல்கிறேன். இது இங்கே சொல்வதற்கும் நமது சகோதரர் அன்பழகன் பேசினது என்ன சம்பந்தம்? நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருமே தேடக்கூடிய ஒரு விஷயம், நமக்கு சிறு வயதிலிருந்து சொல்லி கொடுத்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கை வாழ்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் செஞ்சீங்கன்னா சொர்க்கத்துக்கு போவீங்க. வாழ்க்கை சரியாக இல்லாமல் நீங்கள் சரியாக வாழ தவறுகள் செஞ்சீங்கன்னா நரகத்துக்கு போவீங்க. இதுதான் எல்லா மதத்துலேயும் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம். ஆனால் இதனுடைய உண்மையான உள்ளர்த்தத்தை இறங்கி நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னு சொன்னால், சந்தோஷம் இல்லாத ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கணவன்கிட்ட போயிட்டு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னால் என்ன சொல்வார்? நரகம் மாதிரி இருக்குன்னு. இதே குடும்பம் நல்லா அமைஞ்சு மனைவியும் கணவனும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் ஆங்கில கவிஞன் ஒருத்தன் சொன்னான், heaven or hell is in your thinking அப்படின்னு சொல்லி. சொர்க்கமும் நரகமும் உங்களுடைய சிந்தனையில் இருக்கிறது. நமக்கு என்ன நடக்குது, அதை நம்ம எப்படி பார்க்குறோம், அதில் எப்படி வாழறோம். அதில் இரண்டு வகைப்பட்டு மனிதர்கள் உண்டு. ஒன்று, எல்லாம் சரியாக அமைஞ்சதுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன், அதன் மூலமாக நான் சொர்க்கம் போல ஒரு வாழ்க்கையில் வாழ்வேன் அப்படின்றது ஒரு வகை. இல்லை, எனக்கு சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் சரியில்லை அப்படின்னு சொன்னால் நான் என்னோடய வாழ்க்கையானது நரகமாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் நம்மளுக்கு உடனடியாக தெரிய ஆரம்பிச்சது. ஒரு காலத்தில் இரண்டாம் உலகப் போர், இல்லை அதுக்கப்புறம் நடந்த 1965 சண்டை, 71 சண்டை, எல்லாம் சண்டை ஆரம்பிச்சதுன்றதே நமக்கு சண்டை முடிஞ்சோன்னு தான் தெரியும். அதனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு அதனால் பெரிய பாதிப்பு இல்லை. செய்தி தகவல்கள் ரொம்ப மெதுவாக வந்துட்டு இருந்தது. ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா நமக்கு தெரியறதுக்கு 2-3 நாள் ஆகும். ஒரே ஒரு வானொலி பெட்டி, அந்த வானொலி பெட்டி ஒரு ஊரில் ஒருத்தர் வீட்டில் இருக்கும். அந்த வானொலி பெட்டியை நீங்கள் கேட்கறதுக்கு கூட வருஷத்துக்கு ஒரு தடவை 10 ரூபா கொடுத்து லைசன்ஸ் வாங்கணும். அது கட்ட மறந்துட்டிங்கன்னா இணைப்பு துண்டிக்கப்படும். இது மாதிரி நமக்கு வரக்கூடிய தகவல்கள் ரொம்ப கம்மியாக இருந்தது. அதனால் என்ன ஆச்சுன்னா, இதை பார்த்து நம்மளுடைய மனதானது இதை எடை போட்டு இது நல்லது இது கெட்டது அப்படின்றது தெரிந்து இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு விஷயன்றது வேற மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் பல்லாயிரம் விஷயங்கள் அப்படியே நம்ம மொபைல் ஃபோனில் வந்துடுது. உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பிரச்சனை, விலை ஏறிடுது, சண்டை, தகராறு, யாரோ ஒருத்தர் குத்திட்டாங்க, எங்கேயோ ஒரு பாம்பு அடிச்சதுன்னா உடனடியாக நம்ம 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சுது. உடனடியாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதானது வேலை செய்யும். எங்களுடைய குருநாதர் அழகாக ஒரு முறை ஒரு விஷயம் சொன்னார். உலகத்தில் நடக்கிற விஷயங்களை பார்த்து நம்ம ஆக்சுவலாக பயப்படுறதில்லை, அதை பற்றி நம்ம கவலைப்படுறதில்லை. இது ஒருவேளை என் வாழ்க்கையில் நடந்துருமோ, எங்கேயோ ப்ரைஸ் ஏறுது, விலை ஏறுது, யாரோ யாரையோ வெட்டி சாய்க்கிறாங்க, எங்கேயோ ஒரு தவறான விஷயம் ஒரு குடும்பத்தில் ஒரு சகோதரிக்கு நடக்குது, ஒரு நிர்பயா கேஸ் டெல்லியில் நடக்குதுன்னா அதை பார்த்து அந்த பெண்ணு மேலே வரக்கூடிய பச்சாதாபத்தோட ஒருவேளை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது இது மாதிரி நடந்துருமோ, இதை மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நம்மளோடது. கம்பேர் பண்ணி தான் நம்ம வாழறோம். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய மகிழ்ச்சியையும் நம்மளுடைய துக்கங்களையும் சொர்க்கம் அல்லது நரகம் அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா உலகத்திலேருந்து வரக்கூடிய தகவல்களை அதற்கு கொண்டு போய் கையில் கொடுத்துட்டோம். என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னை அதிகமாக இன்னைக்கு பாதிக்குது. ஒரு ஃபோன் கால் வந்தால் என்னுடைய நிம்மதி போச்சு. இதே ஒரு ஃபோன் காலில் எனக்கு இன்றைக்கி ஒரு ஸ்டாக் மார்க்கெட் விலை ஏறிக்குன்னா சந்தோஷம். ஆன்மீகம் என்ன சொல்லுது? இது இரண்டத்தையும் வெளியிலேருந்து நீ உள்பக்கம் எடுத்துகிட்டு போ. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ நீங்கள் பார்க்கும் விதத்தில் இருக்கிறது அப்படின்றது தான் ஆன்மீகம் சொல்லுது. இப்போ உங்களை யாரோ உங்கள் காது கிட்ட வந்து உங்களை திட்டுறாங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக கோபம் வரும். ஆனால் இதே உங்களை ஒருத்தர் 1 கிலோமீட்டர் தள்ளி திட்டிருந்தாருன்னா உங்களுக்கு கோபம் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நீங்கள் அதை காதில் வாங்கிக்கவே இல்லை. ஸோ அப்படின்னா நடந்த விஷயத்தில் பிரச்சனை இல்லை, இந்த நடந்த விஷயத்தை நான் எப்படி எடுத்துக்கிறேன்றதில் தான் என்கிட்ட இருக்கக்கூடிய சந்தோஷமும் இல்லை என்னுடைய மனதில் வரக்கூடிய சஞ்சலங்களும். அப்படின்னா பிரச்சனை எங்கே? என்றைக்குமே ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னா மூல பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு தலைவலி வருது அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஒரு கையில் ஒரு மாத்திரை கொடுத்துட்டு அன்றைக்கி சாப்பிட்றீங்க, திரும்பி மறுநாளைக்கு உங்களுக்கு திரும்பி தலைவலி வருது. அப்போ டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்லுவீங்க? மூல காரணத்தை கண்டுபிடிச்சி இந்த தலைவலிக்கான ஒரு தீர்வை கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்வீங்க. அப்போ என்ன பண்ணுவார் டாக்டர்? உங்களுக்கு சில டெஸ்டெல்லாம் கொடுத்து கண்டுபிடிச்சி உங்களுக்கு இந்த தலைவலி வருவதற்கு காரணம் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய வேறு ஒரு உறுப்பில் வரக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லி ஒரு மாத்திரை கொடுப்பார்.
ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய பல தலைவலி மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடல், மனம், உடலை தாண்டி மனம் சார்ந்த விஷயமாக இருக்குது. மன உளைச்சல்கள், சகோதரர் பேசும்போது சொன்னார், மன உளைச்சல்கள் இன்னைக்கு வரக்கூடிய விஷயங்கள் எக்கச்சக்கமாக நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்கு. இது நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது என்னுடைய மனதில் சில எண்ணங்களை உருவாக்குகிறது. அதை சார்ந்து என்னுடைய உடலானது எதிர்வினை ஆற்றுகிறது. ஐயோ, எனக்கு இது ஒருவேளை நடந்துருமோ, அப்படி நடந்தால் என் வாழ்க்கையில் என்ன ஆகும், அந்த வரத்தில். அதனால தான் பயப்பிராந்தின்னு அந்த காலத்தில் கிராமங்களில் சொல்லுவாங்க. ஒரு தவறான தகவல் நம்ம காதில் விழுதுன்னா, அந்த தகவல் நம்ம காதில் விழும்போது நம்மளுடைய எண்ணமானது அதை யோசிச்சு பார்க்குது. ஒருவேளை என்ன நடந்தால் என்ன ஆகும், என் குடும்பத்தில் இருக்கவங்க நடந்தால் என்ன ஆகும். இதை தாண்டி வரும்பொழுது நமக்கு ஒரு காலகட்டத்தில் புரியுது, இது அனைத்திற்கும் முக்கியமான காரணம் வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை, எனக்கு உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு மனிதன் சொர்க்கத்தில் வாழ்வதும் நரகத்தில் வாழ்வதும் இரண்டு விஷயங்களை சார்ந்ததுன்னு சொல்லி ஆன்மீகம் சொல்லுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்கள் உங்களுடைய சிந்தனைகளை கையாளுகிறீர்கள். ஒரு காலகட்டத்தில் ஒரு கதை நம்மளாம் படிச்சிருப்போம். ஒரு ராஜாவும் ஒரு மந்திரியும் காட்டுக்குள்ளே வேட்டைக்கு போகிறாங்க. அந்த வேட்டைக்கு போகும்போது அந்த ராஜாவுக்கு வந்து ஏதோ ஒரு அடிபட்டு கையில் ஒரு விரல் கட்டாயிடுது. அந்த விரல் கட்டானோன்னு மந்திரி வந்து எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி சொல்லுவார். ராஜாவுக்கு கோவம் வந்துடும். ஏன்னா கையில் விரல் அடிபட்டு விரலே கட்டாயிருக்கு, நீ வந்து எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்லுவார். அதுக்கப்புறம் ஊருக்கு வந்துடுவாங்க. ஊருக்கு வந்தவுடனே அந்த வேற்று நாட்டிலையும் ஒருத்தர் வந்து படையெடுத்து வருவாங்க. அப்போ வந்து அந்த படையெடுத்து வரும்போது நரபலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் நிற்க வச்சு எடுப்பாங்க. அந்த நரபலி எடுக்கிறப்போ முதல்ல ராஜாவை கூட்டி இவரை முதல்ல நரபலி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த வேற்று நாட்டு ஆளோட ஒரு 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 இவர் ஒருவர் வச்சு ஒரு மாந்திரீகர் ஒருத்தர் வருவார். அவர் வந்து பார்த்து சொல்ல, இல்லைங்க இவருக்கு கையில் அடிபட்டிருக்கு, அடிபட்டவங்கள நரபலி கொடுக்கக்கூடாது. உடனே மந்திரி சொல்லுவாரா எல்லாம் நன்மைக்கு. இது மாதிரி வரிசையாக பல விஷயங்கள் நடக்கும். இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எது நடந்தாலும் எப்படி நம்ம எடுத்துக்கிறோன்றது தான் எது நடக்குதோ அதை விட ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல என்னுடைய மனதானது எனக்கு சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்னுடைய ஒரு பார்வையில் சரியாக தெரிய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் புரிய ஆரம்பிக்கும், நம்ம எல்லாருமே ஒரு கருவிகள் தான், நம்ம எல்லாருமே அம்பு எய்தது வேற யாரோ. இதை தான் நம்மளுடைய மதங்களில் கர்ம வினை பலன் சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய பழைய காலத்தில் இந்த ஜென்மத்திலோ இல்லை முன்னாடி நடந்த ஜென்மத்திலோ நீங்கள் செய்த சில விஷயங்கள் இன்னைக்கு உங்கள் மூலமாக வெளிப்பட்டு கொண்டு உங்களுக்கு சில விஷயங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இப்போ நான் சொல்கிற 2-3 விஷயத்தை அப்புறம் கடைசியில் நான் சேர்த்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் முதல்ல சொன்னது உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் எண்ணத்தில் நீங்கள் எப்படி பார்வையிடுகிறீர்கள் என்பதை பொறுத்து அது நல்லதா கெட்டதான்றது சொல்லி அமையுது. இப்போ இது எனக்கு நடந்த ஒரு வடிவேலு காமெடியில் வர மாதிரி நமக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற மாதிரி இப்போ மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஊரில் நடந்ததுன்னா நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே போய்ட்டுறோம். ஆனால் எனக்கு நடக்கும்போது மட்டும் ஏன் நான் வருத்தப்படுறேன்? நிகழ்ச்சி அதே தான், ஆனால் ஆள் வேறு. எனக்கு நடக்கும்போது எனக்கு அது ஒரு வலியை உருவாக்குகிறது. அப்படின்னா நிகழ்ச்சி நடக்கக்கூடிய விஷயங்களில் பிரச்சனை இல்லை. உலகத்தில் தினசரி எவ்வளோ பேர் ஆக்சிடென்ட்டில் செத்து போகிறாங்க, உடல்நலம் இல்லாமல் இருக்காங்க, பல பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், இது எதுவும் என்னை பாதிக்கலை. எதனால்? எனக்கு தெளிவாக தெரிகிறது இது என்னை தாண்டிய விஷயம். இதே விஷயம் என்னால் எனக்கு வரவும் தக்காளி சட்னின்ற மாதிரி பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னால் ஆன்மீகம் வந்து உங்களுக்கு அதை முடியுன்ற ஒரு விளக்கத்தை கொடுக்குது. இதனால தான் நான் சொன்ன இரண்டாவது விஷயம் கர்மவினை பலன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நம்ம ஊரில் சொல்லுவாங்க, உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க, தப்பு செய்தவன் தண்டனை கொள்வான்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு இன்று நடக்கக்கூடிய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நான் முன்னால் எப்பொழுதோ ஒரு முறை விதைத்த ஒரு விஷயத்தினுடைய விளைவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓட்டப்பம் வீட்டை சுடும் நம்மளாம் தமிழில் படிச்சிருப்போம் இல்லையா? அதே மாதிரி என்னுடைய பழைய காலத்தில் ஏதோ ஒரு நிகழ்வுகள் என்னுடைய இந்த நிகழ்காலத்தை உருவாக்கி இருக்கிறது. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், என்னை சுற்றி எது நடந்தாலும், இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய பிறந்த நாளாக உலகளாவி கொண்டாடுறாங்க. அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்தித பிரக்ஞன்னு சொல்லி சொல்வார். எது நடந்தாலும் தளராத ஒரு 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 பேலன்ஸ்டு ஸ்டேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி ஒரு தராசில் தூக்கி ரெண்டு பக்கம் வெயிட் கரெக்டாக இருந்தால் ஒரே மாதிரி இருக்கோ, அதே மாதிரி எது நடந்தாலும் அதை வாங்கி கொள்ளக்கூடிய பக்குவம் யாருக்கு இருக்கிறதோ, எது நடந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பவன். The one who is happiest is one who is happy under all circumstances அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எது நடந்தாலும் எவன் ஒருவன் உண்மையாக மகிழ்ச்சியாக இருக்கிறானோ அவனே உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி கீதையில் சொல்கிறதா சொல்லுவாங்க. இதை போன்ற நிலைக்கு எனக்கு போக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது விஷயம் வந்து உட்காருது. நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள், ஒன்று நம்ம கண்ட்ரோல் இல்லை, மொத்தம் மூணு விஷயங்கள் திரும்பி அவங்களுக்கு கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள், இரண்டாவது உங்களுடைய கர்ம வினை பலன், மூன்றாவது விஷயம் எடுத்து பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி நடக்கும்பொழுது என்னுடைய உணர்வுகளை எப்படி அது பாதிக்கிறது. என்னுடைய உணர்வுகள்ன்றது என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது, என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையா நீங்களே உங்களை கேட்டுங்க. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய உணர்வுகளும் உங்களோட கண்ட்ரோலில் இருக்கா, வேற யாரோட கண்ட்ரோலில் இருக்கா? என்னை யாராவது ஒருத்தர் திட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, அந்த திட்டுறதுன்றது என்னுடைய காதில் நான் வாங்கிடுறேன். இப்போ இதற்காக நான் கோவப்படுறேன் அப்படின்னு சொன்னால் இது என் கண்ட்ரோலில் இருக்கா அவர் கண்ட்ரோலில் இருக்கா? யோசிச்சு பாருங்க. என்னோட கண்ட்ரோலில் இருக்குன்னு நான் நினச்சேன்னா அவர் என்ன ஏதாவது ஒரு எதிர்வினையாற்றினாலோ ஏதாவது ஒரு தவறாக பேசினா கூட விட்டுட்டு போயிடலாம். அதனால தான் கீதையில் ஒரு அருமையாக ஒரு விளக்கம் இருக்குது, எல்லாம் போகட்டும் கண்ணனுக்கேன்னு சொல்லி விட்டுடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் என்னை திட்டுறாரா? அவர் என்ன திட்டலைங்க. ஒரு புத்தருடைய வாழ்க்கையில் ஒரு அருமையான ஒரு கதை இருக்கிறது. ஒரு புத்தர் அவருடைய சிஷ்யர்களோட நடந்து போயிட்டுருக்காரு. நடந்து போகும்போது அவரை புத்தரை பிடிக்காத ஒருத்தர் வந்து சாணியை கொண்டு வந்து அவர் கையில் அவர் எடுத்துட்டு போகிற அந்த பிட்சை பாத்திரத்தில் கொண்டு வந்து போட வரானாம்.
அவர் எப்படி பார்த்துட்டு வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கூட இருக்கிற சிஷ்யர்களுக்கெல்லாம் கோபம் வருது. நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு ஆள், உங்களுக்கு ஒருத்தர் வந்து சாணியை கொடுக்குறாரு, உங்களுக்கு கோபம் வரலையா? அப்போ அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. ஏப்பா அவர் சாணி எனக்கு கொடுக்க வந்தார், அந்த கொடுக்க வந்தபோது அந்த சாணி யாருக்கு சொந்தம்? அவருக்கு சொந்தம். வாங்கியிருந்தா யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம். நான் வாங்கலை அப்படின்னா அது யாருக்கு சொந்தம் அப்படின்றார். அப்படின்னா அவருக்கு தாங்க சொந்தம். அதே மாதிரி உனக்கு வரக்கூடிய அவமானங்களையோ இல்லை மற்ற விஷயங்களோ துக்கங்களையோ சந்தோஷங்களையும் கூட நீ அது இன்னொருத்தனுக்கு சொந்தம், கடவுளுக்கு சொந்தம் இல்லை, யாருக்கோ ஒருத்தருக்கு சொந்தம்னு விட்டுட்டேன்னா அது ஒன்றை பாதிக்காது. இந்த நிலைக்கு என்னால் வர முடியுமான்னா ஆன்மீகம் முடியும் சொல்லி சொல்லுது. எவ்வளோ நாள் ஆகும் அது உங்கள் கையில் இருக்கு. முதல்ல நீங்கள் உங்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் என்னோட கையில் இருக்குது. என்னை சுற்றி எது நடக்குதோ அதை பற்றி நான் எப்படி எண்ணுகிறேனோ அதுவே என்னுடைய சொர்க்கத்தையோ இல்லது நரகத்தையோ உருவாக்குகிறதுன்றது முதல்ல ஒரு புரிதல் வரணும். இரண்டாவது, இதை மீறி எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னுடைய உணர்வுகளை பாதிக்குமா? ஒரு கணத்தில் தண்ணி இருக்குது, ஒரு சின்ன கல் போட்டீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படியே ஒரு சஞ்சலம் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பி தண்ணி செட்டில் ஆகிடும். ஒருத்தர் என்னை திட்டும்போது ஒரு செகண்ட் அந்த நேரத்தில் கோவம் வருதுன்றது மனித இயல்பு. ஆனால் இதே நான் 5 வருஷம் முன்னாடி திட்டினாரு, 10 வருஷம் முன்னாடி திட்டினாரு. நீங்கள் ஒரு படம் பார்த்துருப்பீங்க, ஒரு சந்தானம் படத்தில் 2 குடும்பம் 20 வருஷமாக சண்டை போட்டுட்ருப்பாங்க. ஏன்டா சண்டை போட்டீங்கன்னு அதெல்லாம் தெரியாதுங்க, 20 வருஷமாக சண்டை போடுறவங்க பழகி போயிடுச்சு, காரணம்லாம் ஞாபகம் இல்லை. இதே மாதிரி நம்ம பழைய பழிகளையும் பழைய நினைவுகளையும் வச்சுட்டு சுமந்துட்டு இருக்கோம். இது இரண்டும் சேர்ந்து தான் அந்த மூணாவது விஷயமான கர்மவினை பலனை உருவாக்குகிறது. இந்த கர்மவினை பலன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ லேடிஸ் இங்கே இருக்கீங்க, உங்கள் சகோதரிகளுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டில் நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதே பாத்திரத்தை மறுநாளைக்கு அப்படியே யூஸ் பண்ண மாட்டீங்க. ராத்திரி என்ன பண்ணுவீங்க, அதை போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சு சுத்தம் பண்ணி மறுநாளைக்கு அதை யூஸ் பண்ணுவீங்க. எதனால்? நமக்கு எல்லாருக்குமே தெரியுது வெளி சுத்தம் தேவைப்படுகிறது. அந்த வெளி சுத்தம் இல்லாமல் உருவாகக்கூடிய ஒரு விஷயமானது அழுக்கின் மூலமாக உருவாகிறது. இது ஆன்மீகத்தில் என்ன சொல்லுது? என்னுடைய உள்ளத்திற்கும் என்னுடைய ஆன்மாவிற்கும் அதுலேயும் சில அழுக்குகள் உருவாகின்றன. அழுக்குகள் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த கறி போட்டு எடுக்கக்கூடிய விஷயம் அல்ல. ஆனால் என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னுடைய உள்ளத்திலும் என்னுடைய எண்ணத்திலும் ஒரு பாதிப்பை உருவாக்குகிறது. அது சில கர்மவினை பலன்களை உருவாக்குகிறது. இதுதான் கீதையும் சொல்லுது, இதுதான் எல்லா மதங்களும் சொல்கிறது, இதுதான் ஆன்மீகம் சொல்கிறது. இதை எப்பொழுது நான் எடுக்க பழகுகிறேனோ, இதுதான் எங்களுடைய பயிற்சியில் ரொம்ப முக்கியமான விஷயம். எங்களோட பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று அங்கங்கள் தான். தியானம்னு ஒன்று இருக்குது, சாயங்காலத்தில் சுத்திகரிப்புன்னு ஒன்று இருக்குது, இரவில் பிரார்த்தனைன்னு ஒன்று இருக்குது. 15 வயதிற்கு மேற்பட்டவர்கள் எல்லாரும் நீங்கள் எந்த மதம், எந்த இனம், எந்த குலம், ஆனா பெண்ணா, பணக்காரரா ஏழையா, படித்தவரா இல்லையா, எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நீங்கள் இதை பயிற்சி பண்ண முடியும். தியானத்தில் என்ன பண்ணுறோம்? என்னை சுற்றி நடக்கக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் என்னுடைய பாதிப்பானது, என்னுள் ஏற்படக்கூடிய பாதிப்பானது என்னுடைய எண்ணங்களிலிருந்து உருவாகிறதுன்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சிருந்தனாலே, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இன்றைக்கி பேப்பர் நீங்கள் காத்தால படிக்கல, பேப்பர் படிக்கலைன்னா நீங்கள் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த எண்ணங்கள் உங்களை பாதிக்குமா? பாதிக்காது. ஆனால் படித்தும் பாதிக்காமல் இருக்க முடியுமா? நம்ம ஊர்லேயே ஒரு உதாரணம் இருக்குது. நம்ம ஊரில் போனீங்கன்னா ஒரு தாமரை குளம் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா சாக்கடை தண்ணி இருக்கும், அதில் தாமரை இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா நீர் ஒட்டாது. அது சாக்கடையிலே தான் இருக்குது, அதுலேயும் தான் வளருது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் நீர் ஒட்டாது. இது நமக்கு நமது வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு அருமையான பாடம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களால் உங்களை பாதிக்காத முடி வாழ முடியுன்றதை புரிய வைக்கக்கூடிய, நம்மளை சுற்றி இயற்கை அமைத்திருக்கக்கூடிய பல விஷயங்கள். இதே மாதிரி நீங்கள் தண்ணியில் கெரசன் ஊற்றினீங்கன்னா என்ன ஆகும்? ரெண்டும் ஒரே பாட்டிலில் தான் இருக்கும், ஆனால் ரெண்டும் ஒன்று சேராது. ஏன்னா அதனுடைய டென்சிட்டி வேறு, இதனுடைய டென்சிட்டி வேறு, சேராது. இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் என்னால் தள்ளி இருந்து பார்க்க முடியுமானா, உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய கையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது, அதை நீங்கள் முழுமையாக ஆளுமை செய்யும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா, என்னை சுற்றி நடக்கக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது என்னை மகிழ்ச்சிப்படுத்துமா துக்கப்படுத்துமா, சொர்க்கத்தை உருவாக்குமா நரகத்தை உருவாக்குமான்ற முடிவை எடுக்க வேண்டியவன் நான் தான்றது எனக்கு புரியாது. இது உங்களுக்கு புரியறது தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முதல் படி. நம்ம எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, நம்மளுடைய மகிழ்ச்சியும் நம்மளுடைய துக்கத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டோம். என்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன மகிழ்ச்சிப்படுத்தணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன துக்கப்படுத்தணுன்றதை நம்ம மனசில் வச்சுட்டு இருக்கோம். சொர்க்கத்தையும் நரகத்தையும் உருவாக்கக்கூடிய பணியை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்டோம். இது நமக்கு புரிய ஆரம்பிக்கிறோம். இது அவங்களுடைய பணி அல்ல, அவங்களுடைய வாழ்க்கையை கவனிக்கிறது அவங்களுடைய பணி. என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நான் எப்படி கையாளுகிறேனோ இதன் மூலமாக தான் என்னுடைய சொர்க்கமும் நரகமும் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்றது நான் சொன்ன அது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் தெளிவாக உங்களுடைய கண்ட்ரோலை கொண்டு வரணும்னா இந்த தியான பயிற்சியானது உங்களுக்கு மெதுவாக உங்களுக்கு இந்த உபகரணங்களை, டூல்ஸ் உங்கள் கையில் கொடுக்கும். அம்பு எல்லார் கையிலையும் கொடுக்கலாம், ஆனால் அர்ஜுனன் கையில் மட்டும்தான் அந்த அம்புக்கு சக்தி உண்டு. அதே மாதிரி நான் அர்ஜுனனாக மாறணும்னு சொன்னால் அவனை மாதிரி அம்பு பயிற்சி கற்றுக்கணும். அவன் கற்றுன்றது அம்பு பயிற்சி, நான் கற்றுக்கூடியது தியான பயிற்சி. நீங்கள் கேட்கலாம், எனக்கு தெரிஞ்சு சில பேர் தியானம் பண்ணுறாங்க, ஆனால் இப்போ டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. இப்போ கையில் நான் அம்பு கொடுத்தா அதை வச்சு நான் கோடு கிழிக்கலாம், அழகாக ஒரு வில்லை பிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு நல்ல வில்லாளனாகவும் மாற முடியும். இது யார் கையில் இருக்குது? வாத்தியார் கையில் இருக்கா, மாணவன் கையில் இருக்கானா? மாணவன் கையில் தான் இருக்குது. ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரே சப்ஜெக்டை 30-40 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு வாத்தியார் சொல்லிக் கொடுப்பார். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு மார்க் வாங்குவான், அவனுடைய புரிதல் வேறு மாதிரி இருக்கும். இதே மாதிரி இந்த தியான பயிற்சி உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது உருவாக்குபவன் நான் அல்ல, அதன் மூலமாக வரக்கூடிய விஷயங்களை பார்த்து கவலைப்படுவதும் நான் அல்லன்றது உங்களுக்கு புரிஞ்சிருத்துன்னு சொன்னால் வாழ்க்கையினுடைய பெரிய ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை ஒரு தெரியக்கூடிய, உங்களுக்கு தெரிய வைக்கக்கூடிய எளிமையான பயிற்சி தான் தியான பயிற்சி. இதிலுடைய பயிற்சியின் மூலமாக உங்களுடைய எண்ணங்கள் செம்மைப்பட்டு உங்களுடைய இஷ்டப்படி உங்களால் வளைக்க முடியும். அது என்னைக்கு உங்களுக்கு முடியுதோ அன்னைக்கு உங்களுடைய தினசரி வாழ்க்கை பிரச்சனைன்னு உங்களுக்கு விமோச்சனம், லிபரேஷன் சொல்லி சொல்லுவாங்க, முக்தின்னு சொல்லி சொல்லலாம். என்னால் என்னை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் ஒன்றுமே நடக்காத மாதிரி என்னால் எடுத்துக்க முடியும்னு சொன்னீங்கன்னா அந்த கிருஷ்ணர் சொன்ன ஸ்திதப்பிரக்ஞன்ற நிலைமைக்கு வரும். இது இரண்டும் நான் சொன்னது எண்ணமும் உள்ளமும் சார்ந்த விஷயம். இந்த இரண்டாவது ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த கர்ம வினை பலன் சொல்லி சொன்னேன். இப்போ ஒரு ராக்கெட் விட்றாங்கன்னா அந்த ராக்கெட்டுக்கு ஒரு ப்ரோக்ராம் உள்ள ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த இடத்துல இந்த நேரத்தில் இங்கே போய் அடிக்கணும்னு சொல்லி. அந்த ராக்கெட்டால் அது எங்கே போகணும், எப்படி அடிக்கணுன்றதை முடிவு பண்ண முடியாது. அதற்கான குறிக்கோளும் அந்த ப்ரோக்ராமும் அதுக்கு கையில் கொடுத்தாச்சு. அதே மாதிரி தான் என்னுள் இருக்கக்கூடிய பழைய விஷயங்கள் என்ன ஒரு ராக்கெட்டாக எஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ராக்கெட்டோட ப்ரோக்ராமை நான் எழுத ஆரம்பிக்கணும். இவ்வளோ நாளாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பழைய விஷயங்கள் அந்த ராக்கெட்டை இயக்கிட்டு இருக்கு. இது நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. என்னோட வாழ்க்கையில் ஒரு நல்லது கெட்டது நடக்குதுன்னா எப்படி ஒரு பீஷ்மருக்கு அவருடைய அம்பு படுக்கையில் போகும்போது கிருஷ்ணர் ஒரு உண்மையை விளக்குறார். நீ இன்னைக்கு இந்த 1000 அம்புகள் மூலமாக கீழே விழுந்திருக்குன்னா அதுக்கு நீ எதிர்க்க விட்ட அம்பு காரணம் இல்லை. பல ஜென்மங்களுக்கு முன்னாலே நீ யாரோ ஒரு ஜந்து, ஒரு சின்னதாக ஒரு பிராணியை, ஒரு பாம்பை நீ ஒரு சின்ன ஒரு தூக்கி போட்ட, அது போய் ஒரு பெரிய முள் காடுல விழுந்தது. அந்த முள் காடுல ஒரு 1000 முள் அதனோட உடம்புல குத்திச்சு. அதற்கான வரியை நீக்கி கட்டுற. நம்ம ஊரில் இது ரொம்ப அழகாக நம்மளுக்கெல்லாம் புரிந்த விஷயம். சின்ன வயசுலேருந்தே அதுக்காக தான் நம்மளுக்கு புண்ணியம் பாவம் சொல்லி வளர்த்துருக்காங்க. எதற்காக? நீங்கள் எதை செய்கிறீங்களோ அது உங்களுக்கு திரும்பி வரும், நல்லதோ கெட்டதோ. இது நமக்கு புரிய ஆரம்பிக்கும் போது இந்த கர்ம வினை பலனை என்னால் மாற்ற முடியுன்ற ஒரு நம்பிக்கை மனசில் வர ஆரம்பிக்குது. எனக்கு உலகத்தில் இருக்கிறவங்க நல்லது செய்யணும், என்னால் தெரிஞ்சு கண்கூடாக நான் யாருக்கும் எனக்கோ மற்றவர்களுக்கோ தவறு செய்யக்கூடாதுன்றது புரிய ஆரம்பிக்கும் போது உங்களுடைய ராக்கெட்டுடைய ப்ரோக்ராம் ஆனது உங்களால் மெதுவாக மாற்ற முடியும். இதை உங்களுக்கு சரி செய்வதற்காக தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் சாயங்காலம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சுத்திகரிப்புன்ற ஒரு பயிற்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தியான பயிற்சி. இதற்கு அடுத்ததாக நீங்கள் இன்றைக்கோ நாளைக்கோ ஏதோ ஒரு நேரத்தில் எங்களுடைய பயிற்சியாளர்களும் எங்களுடைய தன்னார்வல தொண்டர்களும் உங்களுக்கு டைமை ஃபிக்ஸ் பண்ணி இந்த சுத்திகரிப்பு பயிற்சியும் சொல்லி தருவாங்க. நான் முதலே நம்ம சகோதரிகளுக்கு சொன்ன மாதிரி இந்த சுத்திகரிப்பு பயிற்சின்றது நீங்கள் பாத்திரம் கழுவுற மாதிரி.
என்னுடைய ஆன்மாவில் படிந்திருக்கக்கூடிய அன்றாட படிவங்களை எடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் பயிற்சி. இதை பண்ணுறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வயது வீரர்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பல விஷயங்கள் உங்களுக்கு மெதுவாக உங்களை விட்டு போவதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. மூன்றாவது நான் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை. பிரார்த்தனைன்றது என்ன? எப்படி ஒரு மகாபாரதத்தில் திரௌபதிக்கு அந்த துகில் உரிகிற காட்சியில் தன்னால் கடைசியில் முடியலன்ற போது தன்னோட கையை தூக்கிட்டு கிருஷ்ணான்னு கூப்பிடுறாங்களோ, அதை போன்று உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சில பிரச்சனைகளை உங்களால் கையாள முடியாத போது என்னை உயரிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்ட்டு அதனுடன் இணைந்து ஒரு பிரார்த்தனை முறையாக அதுக்கிட்ட வைக்கக்கூடியதுதான் இந்த பிரார்த்தனைன்றது. இந்த மூணுத்தையும் ஒரு சிம்பிளான பயிற்சியாக உங்கள் கையில் கொடுத்துட்றோம். இதை செய்வதற்கு உங்களுக்கு பிரத்யேகமான அறிவுத்திறனோ தனியாக ஒரு எக்ஸ்ட்ரா செஷன் போட்டு படிக்கணுமோ ஒன்றுமே இல்லை. இதற்கு தேவையான அனைத்து விஷயம் உங்கள்கிட்ட ஏற்கனவே உள்ளே கொடுத்தாச்சு. காலையில் எழுந்த உடனே எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறீங்களோ, 4:30, 5, 5:30, 6 எழுந்து பல்லுகளை விளக்கி ரெடி ஆனோன்னா ஒரு 15-20 நிமிஷம் தியான பயிற்சி. எப்படி தியானம் பண்ண போகிறோம்? உங்களுடைய எண்ணங்களுக்கு ஒரு சிறிதான ஒரு பயிற்சி. என்ன எண்ண பயிற்சி கொடுக்க போகிறோம்? அந்த எண்ணத்தை ஒரே இடத்தில் அமர வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி, ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ். இதை தான் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒரு முதல் பயிற்சியாக அது இருக்கும். எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய இயற்கை சக்தியானது, தெய்வீக சக்தியானது என்னுடைய இதயத்திலும் ஒரு ஒளி ரூபமாக இருக்கின்ற ஒரு எண்ணத்துடன் உட்காரப்போகிறோம். கோயிலில் நம்ம எல்லாருமே கற்பூர ஆராதனை பார்க்குறோம். அந்த ஆராதனை மாதிரி உங்களோட மனதில் கடவுளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆராதனையாக நினச்சிட்டு உட்காருங்க. இதை முதல் நாள் செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் புது விஷயன்றதுனால பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். சில பேருக்கு உடனடியாக கூட பழகும். அதே மாதிரி சாயங்காலம் நீங்கள் அன்றாட வேலைகளை விஷயங்களை முடித்ததுக்கு அப்புறமாக ஒரு 15 நிமிஷம் உட்காந்து எப்படி நம்மளுக்கு சோர்வாக இருந்து உடலில் நிறைய வேலை செஞ்சோன்னு வேர்வையெல்லாம் உருவானோன்னு குளிக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளுடைய ஆன்மாவுக்கு ஒரு சின்னதாக குளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி. என்னுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அன்றாட பதிவானதுகளை என்னை விட்டு செல்கிறதுன்ற ஒரு பயிற்சி அது நாளைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி இரவு படுப்பதற்கு முன்னால் ஒரு உயரிய சக்தியுடன் கடவுளுடனோ இயற்கையுடனோ எப்படி நீங்கள் பார்க்குறீங்களோ அதை எடுத்துட்டு என்னுடைய பிரச்சனைகளை இன்னையோட வந்துட்டு ஒப்படைக்கிறேன், மேலே இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுநாளை தொடங்குறோம். இதை மூன்றுத்தையும் நீங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு 30-40 நிமிஷம் ஆகும். இதை செய்வதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய எண்ணங்களானது செம்மைப்பட ஆரம்பிக்கிறது. என்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் கொஞ்சம் பகுத்து ஆராய்ந்து இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது, இதற்காக நான் உணர்ச்சி வசப்படுவதோ இதற்காக நான் மற்றவங்களோட பிரச்சனை என் தோளில் போட்டு தூக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இல்லாமல் என் வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ வாழ்வது என் கையில் இருக்கும். நம்மளாம் சொன்ன மாதிரி அந்த சொர்க்கமும் நரகமும் உன்வசமேன்றதில் அடுத்த லைன், இதை சொல்வது உனக்கு புரியும் போது அப்படின்ற மாதிரி விடும். இதை செய்யக்கூடியது உன் வசமேன்னு சொல்லி அந்த லைன் வரும். இது நமக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது உலகத்தில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எந்நேரத்திலும் எது நடந்தாலும் ஒரு அப்படியே ஒரு பாசிங் கிளவுடுன்னு இன்னைக்கு தலைக்கு மேலே ஒரு மேகம் இருக்கும், திரும்பி பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் இது போயிடும். அதே மாதிரி என்ன, இப்போ இன்னைக்கு வந்து தேதி 16 ஆகஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். போன மாதம் 16 ஜூலை எதற்காக நான் வருத்தப்பட்டேன், எதற்காக சந்தோஷப்பட்டேன்னு நமக்கு ஞாபகம் இருக்காது. அன்றைக்கி நடக்கும்போது ஞாபகம் இருக்கும். இது எனக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கை என்னுடைய முழு கண்ட்ரோலில் வர ஆரம்பிக்குது. நான் அதனுடைய லகானை நான் கையில் எடுத்துக்கிறேன். குதிரையை வெறண விட்டிங்கன்னா அது பாட்டு ஓட ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய முக்கியமான இரு குதிரைகள் எண்ணம் மற்றும் உணர்வு, இது இரண்டு குதிரைக்கும் ஒரு கயிறை கட்டி தியானம்ன்ற பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறோம். இன்னும் ஒரு 2-3 நிமிடங்களில் ஒரு மனசை கொஞ்சம் தளர வைக்கக்கூடிய ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக்னு ஒன்று நாங்கள் பண்ணுவோம். கண்ணை மூடிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்படியே உட்காருங்க. அது முடிகிற நேரத்தில் இதயத்தில் உங்களுடைய பிடித்த தெய்வமானது எதுவோ நீங்கள் எடுத்துகிட்டு அது என்னுடைய இதயத்தில் ஒளி ரூபமாக இருக்கின்ற ஒரு எண்ணத்தோட ஒரு 15 நிமிஷம் அது மாதிரி உட்காருங்க. கடைசியில் தியானம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. மொத்தமாக இது நடப்பதுக்கு ஒரு 15-20 நிமிஷம் ஆகும். உங்களுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக இது வரைக்கும் நீங்கள் தியானம் செய்யலைன்னா இந்த ஆன்மீகம் தியானம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஆனா நான் போடுற மாதிரி வச்சுக்கோங்க. முதல் நாளையே வார்த்தை வார்த்தையாக மாற்றி அது வாக்கியமாக மாற்றி அதை ஒரு புத்தகமாக அத்தியாயமாக மாற்றி புத்தகமாக மாற்ற போகிறதில்லை. ஆனால் ஆனா அவனா கற்றுக்கிறோம். அதற்கு தேவையான முதல் பயிற்சிகள் இன்று இந்த ஒரு விடுமுறை தினத்தில் கூட இங்கே வந்து இந்த கிராமத்தில் நீங்களாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த பயிற்சியில் இன்ட்ரெஸ்ட் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பயிற்சிக்கு போகிறோம். முடித்ததுக்கப்புறம் ஏதாவது கேள்விகள் இருந்தால் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.